தமிழ்நாடு பொதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோடு தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார் சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு. தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர். நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், டெல்லி முதல்வர் Aravind kejriwal அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னணியில ஒரு பாஜகவுக்கு ஒரு மரண பீதி இருக்கு, தோல்வி பயத்துலதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. ஒரு சிட்டிங் முதல்வரையே கைது செய்திருக்கக்கூடிய ஒரு வரலாறு, சுதந்திர இந்திய வரலாறு இரண்டாவது சம்பவம். ஹேமந்த் சோரனை தொடர்ந்து இப்ப Aravind kejriwal கைது செய்யப்பட்டிருக்கிறார். உச்சகட்ட தோல்வி பயத்துல Modi பாஜக இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நியாயமா நேர்மையா நடக்குது, வெளிப்படையா நடந்தா பாஜக வெல்வதற்கு வாய்ப்பே இல்லை, அதனாலதான் இப்படி எல்லாம் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு வாதமும் வைக்கப்படுது. உங்க பார்வை என்ன அதுல?
இல்ல, என்னுடைய பார்வை என்பது நீங்க சொன்னதுதான். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவருக்கு தோ- தேர்தல் பயம் இருக்கு. தேர்தல்ல தோல்வி வந்துருங்கிற பயம் கண்டிப்பா வந்து அவருக்கு அதிகமா இருக்கிறது தான் வந்து நம்மளால பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, இந்த பத்து வருஷம் இவங்க போட்ட ஆட்டம் அப்படி. அந்த விஷயத்தை நம்ம வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி தோண்டி எடுத்தாலே இவங்க அவ்வளவு தவறுகள் வந்து செஞ்சிருக்காங்க. அது நிறுவனங்களை வந்து வீக்கன் பண்ணதாக இருக்கட்டும், இங்க இருக்கிற நீதிமன்றங்கள், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், மக்கள் நலன்னு சொல்லிட்டு இவங்க டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து மிகப்பெரிய செட்பேக். அதே மாதிரி எல்லாத்தையும் தனியாருக்கும் பிரைவேட் கம்பெனிஸ்க்கும் வந்து ஏகப்பட்ட லாபி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயம் கூட வெளியே வராமல் இருப்பதற்காகத்தான் இதே காலகட்டத்துல Aravind kejriwal அவர்களை வந்து கைது செய்யணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நோக்கி அவங்க வந்து போனதா இன்னொரு விஷயம் பேசுறாங்க தோழர். ஏன்னா உங்களுக்கு தெரியும், உச்சநீதிமன்றம் வந்து நேற்று இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து கெடு விதிச்சிருந்தாங்க. நீங்க எல்லா டீடைல்ஸையும் ஆல் டீடைல்ஸ் வந்து நீங்க எஸ்பிஐக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த தகவல்கள் வந்து நேற்று கொடுத்து அவங்க அதை வந்து அவங்களோட வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணுங்கிற அந்த விஷயம் வந்து பேசுபொருளா ஆகக்கூடாது. Aravind kejriwal அவர்களை கைது செய்யும் பட்சத்தில் இது வந்து ஒரு பேசுபொருளா ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு. அண்ட் ஆல்சோ பாத்தீங்கன்னா Aravind kejriwal அவர்கள் ஒரு த்ரெட்டு தான் அவருக்கு.
ம்.
ஏன்னா ஹிந்தி
யாரு? Modi. Modi க்கு
Modi க்கு தான் நம்ம பேசுறதே வந்து அவரு அமித்ஷா குறித்து தான் நம்ம பேசுறோம்.
<laughs>
இன்னைக்கு ஒட்டுமொத்த India வே அரசியல்னாலே அவங்க ரெண்டு பேரும் தான். சோ அந்த ரெண்டு பேரும் வந்து ரொம்ப அழகா இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து டேக்கிள் பண்ணணுங்கிற பேர்ல எல்லாரையும் வந்து இன்னைக்கு கைது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல குறிப்பா Aravind kejriwal வந்து ரொம்ப முக்கிய இடம் பெறுவது ஏன் என்றால், அவருக்கு வந்து இந்த ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல இருக்கிற ஒரு ஓட் பேங்க், அவருக்கு இருக்கிற ரீச், அவர் அங்க வந்து ஒரு எமர்ஜிங் லீடர்.
ம். ம்.
பார்த்திருப்பீங்க, ஆல்ரெடி பஞ்சாப்ல அவருடைய ஆட்சி இருக்கு, அவருடைய ஆம் ஆத்மி கவர்மெண்ட் தான் இருக்கு.
ஆமா.
குஜராத்லயும் வந்து அவங்க ஒரு கணிசமான வாக்கு வங்கி சதவீதத்தை வந்து அங்க பெற்றதை நம்ம போன போன தேர்தலில் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் இன்னும் மற்ற இந்தி மாநிலங்கள்ல அவர் பேசுற விஷயங்கள் வந்து எளிதில் போய் சேர்ந்து விடுகிறது. ஏன்னா டெல்லிக்கு டெல்லி அவர் சீஃப் மினிஸ்டர் போது அவர் பேசுற விஷயங்கள் வந்து டெல்லிக்கு அருகாமையில் இருக்கும் மாநிலங்கள் யூபி, ஹரியானா, இது போன்ற மத்திய பிரதேஷ், பீகார் இங்கெல்லாம் வந்து Aravind kejriwal அவர்களுடைய அவர் வந்து ஒரு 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 அந்த இடத்துல அவருக்கும் ஒரு வாய்ஸ் இருக்கு, அவருக்கும் ஒரு விசிபிலிட்டி இருக்கு.
ம். ம்.
அதை நம்ம வந்து மறுக்கிறதுக்கு இல்லை.
ம்.
ஸோ அதனால வந்து BJP க்கு ஒரு அது ஒரு தலைவலியா தான் போய் முடியுது. ஏன்னா ஒரு பக்கம் congress உக்கு வந்து பாரத் ஜோடோ யாத்ரா மூலமாக இளைஞர்களுடைய ஆதரவு, பொதுமக்களுடைய ஆதரவுங்கிற அந்த புள்ளியில வந்து மக்கள் அப்படி இருப்பாங்க. சோ இன்னொரு பக்கம் இப்ப Aravind kejriwal வந்து ஒரு குட் கவர்னன்ஸ் கொடுக்குற ஒரு இமேஜை வந்து வச்சிருக்காரு.
ம்.
இப்ப பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா அந்த பஞ்சாப் முதல்வர் வந்து ரொம்ப ஒரு எளிமையான பின்புலத்திலிருந்து வந்த நபராகவும், அவர் வந்து ரொம்ப அதிரடியான மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு இப்போ வந்து ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் தான் அவங்க அங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நீங்க பஞ்சாப் கவர்மெண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஆன்டி இன்கம்பன்சிலாம் அங்க ஒண்ணும் கிடையாது.
ம்.
சொல்ல போனா இப்போ வந்து விவசாயிகள் அந்த எம்எஸ்பி வேணுங்கிற அந்த போராட்டத்திற்காக இவங்களை எதிர்த்து தான் போராடிட்டு இருக்காங்க.
ம்.
யாரு? ஒன்றிய அரசு, Modi, அமித்ஷா எதிர்த்து தான் போராடிட்டு இருக்காங்க. ஸோ டோட்டல் ஆஃப் பஞ்சாப் வந்து இன்னைக்கு இருக்கிற நிலவரப்படி BJP க்கு அவங்க வந்து புறக்கணிச்சிட்டாங்க தேர்தலுக்கு முன்னாடியே. ஸோ இந்த அட்லீஸ்ட் குஜராத், மத்திய பிரதேஷ், மற்ற இடங்கள்ல Aravind kejriwal ஒரு டேமேஜ் செஞ்சு விடக்கூடாது என்ற ஒரே காரணத்தால் தான் அவரை பார்த்து பயந்து போய் தான் Modi அவர்கள் வந்து அவரை கைது சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்.
நம்மளால வந்து தெள்ள தெளிவா சொல்ல முடியும்.
தோழர், இப்போ டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, கோவா, குஜராத் இந்த மாநிலங்கள்ல பஞ்சாப்பை தவிர்த்து மற்ற இடங்கள்ல congress ஓட கூட்டணி which is India கூட்டணியில ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கு. இப்ப குஜராத்ல சமீப காலத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு அசுர வளர்ச்சியாக ஆம் ஆத்மி அந்த மாநிலத்துல வளர்ந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பதிமூணு சதவீத வாக்குகளை பெற்றாங்க. இப்போ குஜராத் பாஜக விட்டு விரைவில் கை கை நழுவி போயிரும், congress உம் ஆம் ஆத்மியும் ஒண்ணு சேர்ந்தா அப்படிங்கிற ஒரு திரட்டு. ஏற்கனவே பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, கோவால வாஷ் அவுட் பாஜக அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒட்டுமொத்தமா எடுத்தா ஐம்பத்தெட்டு நாடாளுமன்ற தொகுதி, அதுல பிஜே குஜராத் மட்டும் இருபத்தாறு. அங்கேயுமே ஒரு பத்து பதினஞ்சு தொகுதிகள் India கூட்டணி வெற்றி பெற்றுரும் அரவிந்த் கெஜ்ரிவாலால அப்படின்னு ஒண்ணு பேசப்படுது. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் ஃபேக்ட். அது அதை அனலைஸ் பண்ணி தான் அவங்க அதை நோக்கி தான் வந்திருக்காங்க. புரியுதுங்களா? இப்ப நமக்கு தெரிஞ்ச போலவே அவங்க கிட்ட உளவுத்துறை இருக்கு.
ம்.
ஓட்டிங் பேட்டர்ன் வந்து பாக்க இப்போ இதற்கு முந்தைய சட்டமன்ற தேர்தல் குஜராத்ல நடந்ததுல இப்ப இல்லாம இதுக்கு முன்னாடி நடந்தது பாத்தீங்களா?
ம்.
அதுவும் தமிழக தேர்தல், தமிழகத்தோடைய டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் எலெக்ஷன்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்தது.
ம்.
ஏன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் பர்சன்டேஜ்ல வந்து DMk ஆட்சியை இழந்திருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல.
ம், ம். ஆ.
அதே போல ஒரு one or one point five percentage மார்ஜின்ல தான் வந்து congress வந்து அங்க ஆட்சியை வந்து இழந்திருக்கும். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த பதிமூணு பர்சன்டேஜ் வந்து அந்த அவருடைய சேரும் பட்சத்துல கிளீன் ஸ்வீப்.
ம்.
congress உம் ஆம் ஆத்மியும் சேரும்போது பாஜக தன்னோட ஓட்டு வங்கியை வாங்கிடும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து எங்க ஆட்சியில இருக்காங்க.
ம்.
இப்போ எம்பி எலெக்ஷன்ஸ்க்கும் அவங்க வந்து Modi அவங்க ஊருக்காரர் அப்படிங்கிற அந்த புள்ளியில வந்தாலுமே இவங்க பெர்சன்டேஜ் இவங்க வாங்கிட்டாங்கன்னா அங்க Modi யோட இமேஜே வந்து ஒரு கேள்விக்குறி ஆயிடும். ஏன்னா அவங்க வந்து அவங்க பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு தொகுதி குஜராத்ல கம்பல்சரி அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்புல இருந்தாங்க.
ம்.
ஆனா எப்ப இந்த India கூட்டணி வந்து உறுதியானதோ அப்ப அவங்களுக்கு அங்க வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது.
ம்.
உத்தரப்பிரதேஷ்ல கூட சொல்ல போனா இப்போ அகிலேஷ் யாதவோடைய கூட்டணியில congress இருக்காங்க. அங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் உத்தரப்பிரதேஷ்ல ஒரு பிரசன்ஸ் இருக்கு தோழர், அவருக்கும் அங்க ஒரு பிரசன்ஸ் இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா டெல்லியில
ராஜஸ்தான்லயும் இப்போ நடந்து முடிஞ்ச ஒரு இடைத்தேர்தல்ல பதினஞ்சாயிரம் ஓட்டு கிட்டக்க வாங்கினாங்க ராஜஸ்தான்ல.
ஆமா ஆமா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா India கூட்டணிக்கு வலு சேர்க்கும். நம்ம வந்து அவர் தனியா நின்னா நிற்கும் போது அது ஒரு கண்டிப்பா அது வந்து ஒரு பெரிய ஃபேக்டர் கிடையாது.
ம்.
ஆனா இப்ப ஆல்ரெடி நூறு ஓட்டு வாங்குறவங்க கூட இன்னொரு இருபது ஓட்டு சேர்ந்து வரும்போது அதோட வேல்யூ வந்து டிஃபரன்ஸ் வந்து இன்னும் ஹியூஜ் ஆகும் இல்லைங்களா?
ம்.
சோ இதையெல்லாம் கருத்தில் வைத்துக் கொண்டுதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி Aravind kejriwal வந்து கண்டிப்பா இவங்க கூட கூட்டணிக்கு வரப்போறதில்ல, அதை வந்து அவர் தெளிவா சொல்லிட்டாரு.
கண்டிப்பா.
அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்தாரு.
ம்.
சோ அவரை வந்து எப்படியாவது வந்து இந்த கூட்டணி அந்த அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலோட கட்சி ஆம் ஆத்மி பார்ட்டியை உடைக்கணும்னு அவங்க இப்போ இல்ல தோழர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே அவங்க வந்து காய்களை நகர்த்த ஆரம்பித்து விட்டார்கள்.
ம்.
எப்படி மகாராஷ்டிராவுக்கு வந்து ஒரு ஏக்நாத் ஷிண்டே வைத்துக் கொண்டு ஒரு ராடிசன் ஹோட்டல்ல போயிட்டு பிளான் பண்ணி ஒரு சீஃப் மினிஸ்டர் உருவாக்குனாங்களோ அதே போல மணிஷ் சிசோடியா அவர்களை வந்து வைத்துக் கொண்டு இந்த ஆம் ஆத்மி பார்ட்டியை வந்து உடைச்சிடலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணாங்க.
ம்.
பட் எல்லாருமே ஏக்நாத் ஷிண்டே போல இருக்க மாட்டாங்க இல்லையா? மணிஷ் சிசோடியா வந்து he resisted, அவர் வந்து முடியாது.
ம். கண்டிப்பா.
அண்ட் ஆல்சோ என்ன ஒரு பெரிய இதுனா அவர் வந்து போகும்போது பிரஸ் மீட்ல ஓப்பனா சொல்லிட்டு போயிட்டாரு, என்கிட்ட வந்து எட்நூறு கோடி வச்சு பேரம் பேசினாங்க, ஆம் ஆத்மி பார்ட்டியை உடைச்சிட்டு வா, நான் உன்னை பிரைம் மினிஸ்டர் பண்ண சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடுறேன், உனக்குன்னு ஒரு ஃபேக்ஷன், அதாவது சிசோடியா ஃபேக்ஷன், உங்களை வந்து நாங்க ரெக்கக்னைஸ் பண்ணுவோம்.
ம். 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 <laughs> ம்.
இப்ப எப்படி இப்ப அங்க ஏக்நாத் ஷிண்டே தான் வந்து அங்க ரெக்கக்னைஸ் பண்ணிருக்காங்க. கட்சியை நிறுவிய நிறுவிய அந்த தாக்கரே, பால் தாக்கரேவுடைய மகன் தானே இன்னைக்கு இருக்கிறது, உத்தவ் தாக்கரே.
ம். உத் உத்தவ் தாக்கரே. ஆமா.
அவர் வந்து சிவசேனா கிடையாதான், ஏக்நாத் ஷிண்டே தான் சிவசேனாவா, இது தேர்தல் ஆணையம்.
ம்.
சோ அது போல நாங்க உங்களை அங்கீகரிக்கிறோம்.
ம்.
ஏன்னா எல்லாமே இவங்களோட இவங்களுடைய கைப்பாவைகள் தானே.
ஆமா.
எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கு. எல்லா நிறுவனங்களும் வந்து ஆல்மோஸ்ட் ஒன்றிய அரசுடைய ஒரு ஒரு கைப்பாவையா தான் இருக்காங்க. சோ அப்படிதான் வந்து மணிஷ் சிசோடியாவை வந்து அவங்க வந்து டீல் பேசுறாங்க.
ம்.
அந்த டீலுக்கு வந்து மணிஷ் சிசோடியா வந்து படியில சரி வெளியே விட்டா இதை பத்தி பேசிட்டு இருப்பாரு, கரெக்டுங்களா? இவங்க என்ன டீல் பேசுறாங்களோ அதை பத்தி அவர் டெய்லி பேசுவாரு.
ஆமா.
Because அவர் வந்து ஒரு அமைச்சரா இருக்காரு, ஆளுங்கட்சியில ஒரு அமைச்சரா இருக்காரு. ஆல்சோ டெல்லியில டெல்லியில அவர் பேசும்போது it will be heard all over the world. இப்ப இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலோட அரெஸ்டுக்கு இன்டர்நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் கம்யூனிட்டிஸ் எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
எப்படி India ல வந்து டெமோக்ரஸி இருக்கா அப்படின்றத கேள்வி.
ம்.
ஏன்னா நேத்து தான் Rahul GANDHI ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, எங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க, நாங்க தேர்தல் நேரத்துல வந்து ஒரு பணத்தை நாங்க எப்படி செலவு பண்ண முடியும்.
ம்.
ஆக்சுவலா அந்த விஷயத்த நம்ம பேசிதான் ஆகணும். இது அதுல இருந்து நம்ம இதுல வரலாம், ஒரு லீட் எடுக்கலாம்.
ஆஹ் இப்போ ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஐசியூ வார்டுல இருக்கிற ஒரு பேஷண்ட் தோழர், நீங்க இப்படி இப்படி வச்சுக்கோங்க கிரிட்டிக்கலா, ஒரு ஐசியூ வார்டுல இருக்கிற ஒரு பேஷண்ட்டுக்கு என்ன தேவை?
ம்.
மினிமம் வந்து ஆக்சிஜன் சப்ளை வந்து இருக்கணும். அப்புறம் அதர் மெடிசன்ஸ், இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம், வைட்டல் சைன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கணும். ஆக்சிஜன் மாஸ்கை வந்து எடுத்து விட்டான்னா என்ன ஆகும்?
ம்.
பேஷண்ட் இறந்து போவாங்க.
சஃபர் ஆவான். ஆமா.
அதே அது அந்த சினாரியோ வந்து நீங்க அப்ளை பண்ணுங்க congress க்கு. சோ தேர்தல் நேரங்கள்ல கண்டிப்பா தேர்தலுக்குன்னு சில செலவுகள் ஆகும். எலெக்ஷன் கமிஷனே சொல்லியிருக்கு, அதுக்குன்னே ஒரு வரையறுக்கப்பட்ட தொகையை வந்து நீ செலவு பண்ணலாங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த தொகையை கூட இன்னைக்கு செலவு பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் congress இருக்கு. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அவங்க வந்து ஒரு அக்கௌண்ட்ல வந்து ஏற்பட்ட ஒரு பிழையில, இது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய அக்கௌண்ட்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு, ஒரு கிளாரிபிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட்டே வந்து முடக்குறாங்க.
ம். ம்.
இல்ல வந்து டாக்ஸ் எவேட் பண்ணிருக்காங்க, இல்ல வந்து டாக்ஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் வந்து முடக்கியிருக்காங்க.
ம்.
இது பாருங்க, முப்பது வருஷம் கழிச்சு அது கரெக்டா எலெக்ஷன் டைம்ல ஒரு எதிர்கட்சி, ஒரு பிரதான எதிர்கட்சி India பிளாக்கோட ஒரு தலைமை மாதிரி சொல்லலாம் அவங்கள, தலைமை அவங்க தான்.
ம். ம்.
இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை வந்து பணத்தை கொடுக்காம அவங்க அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றீங்கன்னா அப்ப நீங்க தேர்தலை நீங்க நேர்மையா எதிர்கொள்ள முதல்ல பயந்துட்டீங்க, கரெக்டா?
ம். ம். ம்.
அது பிறகு உங்களுக்கு அந்த இடத்துல யாரெல்லாம் ஓட்டு வங்கிக்கு பெரிய ப்ராப்ளமா இருக்காங்களோ அவங்கள நீங்க ஒவ்வொருத்தரையா வந்து காய் நகர்த்தி அரெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க. இதற்கு முன்னாடி ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட்ல நீங்க அவங்க கூட கூட்டணிக்கு ட்ரை பேச ட்ரை பண்ணீங்க.
ம்.
இந்த ஓப்பன் ஓப்பன் தான் கூட்டணிக்கு பேசுறாங்க.
ஆமா.
நீங்க உங்க உங்க எம் அவங்க எம்எல்ஏ விலைக்கு வாங்க ட்ரை பண்றாங்க, முடியல. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஒரு லீடர், ஸ்ட்ராங்கான லீடர் இருந்தாரு ஹேமந்த் சோரன். சரி, என்ன பண்ணாங்க, அவரை வந்து அழைச்சிட்டு போயிட்டு இன்னைக்கு கைது பண்ணிட்டாங்க. அதே போல இங்க தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி, இவங்க கொங்கு மண்டலத்துல எப்படியாவது ஜெயிச்சிடலாம், ஏன்னா தமிழ்நாட்டை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், கொங்கு மண்டலத்திலேயாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னும் போது அதுக்கு யார் பிரச்சனையா இருக்கா, அங்க யார் அக்ரஸிவா ஃபீல்ட் ஒர்க் பண்றா, அங்க செந்தில் பாலாஜி வந்து ஃபீல்ட் ஒர்க் பண்றாரு.
ம். ம்.
அப்ப அவருடைய ஃபீல்டு ஒர்க் ஸ்டாப் பண்ணணும்.
ம்.
அப்ப என்ன பண்ணலாம், அவருக்கு வந்து ரைடு. இப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கைது செஞ்சு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயரா பத்து மாசமா வந்து உள்ளதா இருக்காரு. மணிஷ் சிசோடியாவும் ஒன் இயரா உள்ளதா இருக்காரு. சோ இவங்களோட செயல் திட்டம் வந்து யாரெல்லாம் வந்து ஒரு அக்ரஸிவா ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடிய மக்கள் செல்வாக்கு கொண்ட நபர்களை வளர்ந்து இவங்க வந்து இன்செக்யூர்டா ஃபீல் பண்றாங்களோ அவங்களை எல்லாம் வந்து கைது செஞ்சிருக்காங்க.
ம்.
அந்த வகையில தான் Aravind kejriwal அவர்கள் இந்த ஹிந்தி பெல்ட்ல, ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல அவருக்குன்னு ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கு, அவருக்குன்னு ஒரு பப்ளிக் ரெக்கக்னிஷன் இருக்கு, ஒரு ஓட்டு வங்கியை வந்து கிரியேட் ஆயிருக்கு. அந்த ஓட்டு வந்து இந்த India பிளாக் கூட டிரான்ஸ்பர் ஆகும்போது அதோடைய விளைவுகள் வந்து இன்னும் பயங்கர பாரதூரமா இருக்கும்.
ம்.
சோ அதையெல்லாம் வந்து கருத்தில்
தோழர் இப்ப இந்த நேரத்து ம். சொல்லுங்க தோழா.
அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, சரி ஆஹ் அதான் அந்த மாதவன் வந்து ஒரு படத்துல அழகா சொல்லியிருப்பாரு, எதிரியோட ஆயுதத்தை வீழ்த்தி தான் அவனை ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டு. சோ எதிரியோட ஆயுதம் என்ன, அவனுக்கு இருக்கிற நன்மதிப்பு, அவன் வந்து வெளியே ஃபீல்டு ஒர்க் செய்யக்கூடாது, ஃபீல்டு ஒர்க் செஞ்சாதானே உனக்கு இதெல்லாம் வரும், சரி அவரை வந்து காலி பண்ணு.
ம்.
அப்புறம் congress க்கு என்ன, இப்போ பணம் தானே, பணம் கொடுத்தா congress கேடர்ஸ் எல்லாம் வந்து ஆக்டிவா இருப்பீங்க, பணத்தை கட் பண்ற மாதிரி எது எதெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க தோழர்.
ம்.
அது எல்லாமே ஆனா ஆனா ஒண்ணு, இது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுதான் பண்றாங்களான்னு தெரியல. இதெல்லாம் வந்து நெகட்டிவ் ரியாக்ஷனாக மாறுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து always they are not mute spectators. ஒரு ஜனநாயகத்துல மக்கள் வந்து கண்டிப்பா ரியாக்ட் பண்ண வேண்டிய நேரத்துல ரியாக்ட் பண்ணுவாங்க. இந்த நிமிஷம் வந்து India டெமோக்ரஸியா இல்லாம இருக்கலாம், அதை நான் உறுதியா சொல்றேன்.
ம்.
இந்த நிமிஷத்துக்கு India is not a democratic country. We might have elected the leader democratically, but இப்ப இருக்கிற லீடர்ஸ் வந்து டெமோக்ராட்டிக்கலா அவங்க வந்து செயல்படுறது இல்ல. ஆனா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேர்தல் முடியட்டும், இவர்களுக்கான பதில் கிடைக்கும்.
கண்டிப்பா தோழர். இப்ப எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொல்ற விஷயத்துலதான் இப்போ முதல் Aravind kejriwal அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கோட பின்னணி என்ன, அதுல சம்பந்தப்பட்ட ஒரு நபர் BJP க்கும் கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபா வரைக்கும் எலக்ட்ரல் பாண்ட் மூலமா நிதி கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. அந்த பின்னணி என்ன தோழர்?
ஆ ரைட். அது வந்து பாத்தீங்கன்னா ஆரோபிந்தோ பார்மசின்னு ஒரு நிறுவனம் இருக்கு தோழர். இது ஒரு pharma company, Hyderabad based company.
ம் ம்
அதுல சரத் ரெட்டின்னு நினைக்கிறேன் அவர் பேர்,
சரத் ரெட்டி. எஸ்.
சரத் ரெட்டி. அந்த நபர் வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு தேர்தல் எலக்ட்ரல் பாண்ட் வந்து கொடுக்குறாரு. அது வந்து எப்ப கொடுக்குறாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா அவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
என்னைக்குன்னா நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த தேதியில வந்து கைது பண்றாங்க அவரை.
ம்.
கைது பண்ணிட்டு நவம்பர் பதினஞ்சாம் தேதியே வந்து அவர் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல BJP க்கு வந்து முப்பத்தி நாலு கோடி மதிப்பிலான ஒரு எலக்ட்ரல் பாண்டை கொடுக்குறாரு. எப்படி அரெஸ்ட் பண்றாங்க, அரெஸ்ட் பண்ண உடனே அஞ்சு நாள்ல வந்து எலக்ட்ரல் பாண்டு, அந்த பாண்டை வெறும் ஐந்து நாள் இருபது நவம்பர் இருபத்தோராம் தேதி என்கேஷ் பண்ணிட்டாங்க யாரு, BJP.
ம். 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 ம்.
சோ மிரட்டி அவரை வந்து பணம் வாங்கிட்டாங்க. அதற்கு முன்னதாக இவங்க மணிஷ் சிசோடியா கிட்ட டீல் பேசுறாங்க. அப்புறத்தே பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அண்ட் ஆல்சோ ஃபர்ஸ்ட் சிபிஐ தான் வந்து இந்த வழக்கை வந்து ஹேண்ட் ஹேண்டில் பண்ணாங்க தோழர்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த டெல்லி இந்த லிக்கர் கேஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த கேஸை வந்து சிபிஐ ஹேண்டில் பண்றாங்க.
ம்.
சிபிஐக்கு வந்து அவங்க போகும்போது சட்ட சிக்கல்கள் வந்து சாதக பாதகமா இல்ல அவங்களுக்கு. ஏன்னா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போகும்போது அவங்களுக்கு வந்து வானளாவிய அதிகாரங்கள் உண்டு.
ம்.
ஆனா சிபிஐக்கு வந்து இது போல வந்து கேள்வி கேட்காம சிபிஐ இப்போ சிபிஐ வந்து சார்ஜ் ஷீட் போட்டு தான் அரெஸ்ட் பண்ண முடியும்.
ம்.
நீங்க அவங்க வந்து ஒரு அலிகேஷன் வச்சிருப்பான், அந்த அலிகேஷன்ல நீ வந்து உண்மையா பொய்யாங்கிறத நீ தான் ப்ரூவ் பண்ணணும். இப்ப செந்தில் பாலாஜிக்கும் அதே தான் நடந்திருக்கு.
தோழர்.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அதே சிக்கல் தான். அவர் மேல ஒரு அலிகேஷன் வச்சிருக்காங்க. இப்ப செந்தில் பாலாஜி தான் வந்து தான் வந்து நிரபராதியா இல்ல குற்றம் செஞ்சவரா நிரூபிக்கணும். அதே போல ஒரு கண்டிஷன் தான் இடின்னு வரும்போது.
ம், ம்.
அதனால சிபிஐ மூலமா இவங்க ட்ரை பண்ணாங்க, வேலைக்கு ஆகல.
ம்.
சோ இடி மூலமா ட்ரை பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, எதுக்குமே வந்து ஒரு சாட்சி வேணும் இல்லையா? நீங்க வந்து ஒரு எவிடன்ஸ் இல்லாம ஒரு ப்ரூஃப் இல்லாம நீங்க யாரையும் போய் ஜஸ்ட் லைக் that நீங்க பண்ணிட முடியாது. சோ அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்த சரத் ரெட்டி அப்படிங்கிறவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
அரெஸ்ட் பண்ணிட்டு அவர்கிட்ட தேர்தல் நிதியை வாங்கிக்கிறாங்க.
ம்.
அந்த தேர்தல் நிதியை வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவரை வந்து அப்ரூவரா மாற சொல்றாங்க.
ம்.
இவர் வந்து அப்ரூவரா மாறுற போய் கோர்ட்ல வந்து மூணு நாலு முறை அப்ளிகேஷன் போடுறாங்க தோழர்.
ம்.
அதாவது நவம்பர் மாசம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மாதிரி கோர்ட்ல ரிப்பீட்டடா வந்து அப்ளிகேஷன் ஃபைல் பண்றாங்க.
ம்.
இவர் இது மாதிரி அப்ரூவரா மாறுறாருங்க, இல்ல இல்ல போயிட்டு நாளைக்கு வாங்க, போயிட்டு நாளைக்கு வாங்க, நீதிமன்றத்துக்கு மத்த வேலைகள்லாம் இருக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு டிலே ஆயிட்டே போகுது. ஒரு வழியா டீல் பேசி முடிச்சிடுறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் வந்து இவங்களுக்கு சாதகமான ஆபீசர்ஸ் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில நேரத்துல ரொம்ப ரக்கடான ஸ்ட்ரிக்டான ஆபீசர்ஸும் இருப்பாங்க. சோ ஒரு வழியா ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வந்து என்ன பண்றாங்கன்னா, இவர் வந்து இவரோட அப்ரூவருங்கிற விஷயத்த வந்து கோர்ட் வந்து என்கரேஜ் பண்றாங்க, அங்கீகரிக்கிறாங்க.
ம், ம். ம். ம்.
அதற்கு முன்னாடி என்ன பண்றாங்கன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் அவரோட ஒப்புதல் வாக்குமூலத்தை வச்சுக்கிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கிட்ட அந்த ப்ரூஃபை கொடுத்துட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து என்ன பண்றாங்க, மணிஷ் சிசோடியாவை வந்து மார்ச் மாசமே கைது பண்ணிடுறாங்க.
ம்.
போன வருஷம் அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா உள்ள இருக்காரு தோழர். இந்த மார்ச் நம்ம வந்துட்டோம், ஒரு வருஷமா உள்ள இருக்காரு.
ஆமா.
இப்ப வரைக்கும் வந்து அவர் மேல எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட்டதா எதுவும் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இன்னும் விசாரிச்சுட்டு இருக்கோம், ஆதாரங்களை திரட்டிக்கிட்டு இருக்கோம், நீ ஆதாரத்தை எல்லாம் வச்சுட்டு தானே போய் நீ அரெஸ்ட் பண்ணணும். சோ இதுதான் இவங்க பாத்தீங்கன்னா இப்படிதான் பில் பண்ணிட்டு வந்தாங்க.
கண்டிப்பா.
சோ எம் என்னைக்கு வந்து அவரு வந்து அப்ரூவரை ஜூலை ஜூன் மாசம் அக்செப்ட் பண்ணாங்க இல்லையா, ஜூன் அக்செப்ட் பண்ணதுல இருந்து இது வரைக்கும் ஒன்பது முறை சம்மன் கொடுத்துருக்காங்க தோழர் இடி.
ம். ம்.
ஒன்பது முறை சம்மன். அதே மாதிரி ஆஹ் Aravind kejriwal அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போறாரு. நீதிமன்றத்துக்கு போயிட்டு, இங்க பாருங்க எனக்கு ஆஜராகிறதெல்லாம் ஒரு அவர் அதாவது அவர் தரப்பு நடந்த வாதத்தை சொல்றேன், எனக்கு ஆஜராகிறதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, எனக்கு இடி இடி வந்து என்னை வந்து விசாரிக்க வராங்களா, நான் வந்து சாட்சியா இல்ல நான் குற்றவாளியா,
ம்.
நான் சாட்சி, இப்போ நீங்க யாருன்னே தெரியல, அந்த அந்த வழக்குக்கும் எனக்கு என்ன சம்பந்தம், ஏன்னா இவர்கிட்ட அந்த போர்ட்போலியோ கிடையாது தோழர். இப்ப என்ன அலிகேஷன்னா, இந்த போர்ட்போலியோ வந்து மணிஷ் சிசோடியா தான் வந்து ஹேண்டில் பண்ணாரு.
ம்.
அப்ப அவரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஒரு வாதத்துக்கே அவர் தப்பு பண்ணிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அவரை தான் கேட்கணும். இவங்க என்ன அலிகேஷன் வைக்கிறாங்கன்னா, அந்த போர்ட்போலியோவாகவே இருந்தாலும் அந்த ஊழல் பணத்துல அதுல வந்து ஒரு நூறு கோடி முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
நூறு கேடு நூறு நூறு கோடி முறைகேடு நடந்ததுல அந்த பணத்தை ஆம் ஆத்மி பார்ட்டி லீடர் யாரு, Aravind kejriwal யூஸ் பண்ணிருக்காரு.
ம்.
அப்ப அவரு தான் வந்து இது குற்றவாளின்னு சொல்லிட்டு அப்படி ஃப்ரேம் பண்றாங்க.
ம்.
அப்படி பார்த்தா இப்ப எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல எவ்வளவோ கோடி, கிட்டத்தட்ட வந்து எட்டாயிரம் எட்டாயிரம் கோடி இருக்கு.
ம். எ எட்டாயிரம் கோடி.
அப்ப அந்த பணத்தை வந்து வாங்கி செலவு பண்ணது யாரு? அப்ப BJP ல இருக்கிற எல்லாரையும் கைது பண்ணலாமா? அவங்களும் எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகளா வருதுல்ல அவங்க மேல.
ம்.
சிஏஜி அறிக்கையும் வந்து வெளியிட்டாங்க இல்லையா, ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா.
அப்ப கைது செய்யலாமா?
ம்.
இல்ல கைது பண்ணிருக்காங்களா? கிடையாது. அப்போ Aravind kejriwal அவர்களை என்னைக்கு இவர் போய் ஜூன் மாசம் வந்து அப்ரூவர் இவரோட அப்ரூவர் ஆகிறத வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களோ, அப்ப அதே மாதிரி இன்னொன்னு நோட் பண்ணுங்க, நீதிமன்றம் வந்து இவரை வந்து மன்னிக்குது.
ம். ம்.
இவர் போய் பாவ மன்னிப்பு கேட்கிறாரு.
<laughs>
இப்ப சர்ச்சுக்கு போவோம்ல, my Lord நான் என் பக்கத்துல இருந்த பையனை அடிச்சுட்டேன், நான் என் தப்ப உணர்ந்துட்டேன் அப்படின்னு உடனே ஃபாதர் என்ன பண்ணுவாரு, my dear child, இனிமேல் அப்படி பண்ணக்கூடாது, உன் தப்ப நீ உணர்ந்துட்ட. அதே போல இவர் போயிட்டு கில்ட் பெட்டிஷன் போடுறாரு, நான் வந்து பண்ண தப்பு தான், கோர்ட்டும் மன்னிச்சிருச்சு தோழர்.
<laughs> ம், ம். விடுதலை.
கோர்ட்டு பாருங்க, அவங்கள மட்டும் மன்னிக்கும், செந்தில் பாலாஜியும் மணிஷ் சிசோடியாவும் மன்னிக்காது. யாரு? சரத் ரெட்டியை வந்து மன்னிக்குது. காரணம் முப்பத்தி நாலு கோடி கொடுத்திருக்காரு அவரு.
ஆ. ஆமா. அவர் வெளியே வந்த உடனே முப்பத்தஞ்சு கோடி நினைக்கிறேன். ஓவராலா நாற்பது கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க.
<laughs> அதெல்லாம் ராஜ நீதி தோழர்.
<laughs> நிச்சயமா தோழர். இப்போ தேர்தல்ல வந்து மிகப்பெரிய அளவுல இது BJP க்கு வந்து ஒரு பின்னடைவுல தான் போய் முடியும். ஏன்னா தோல்வியோட பயத்துல ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் வந்து இவங்க இப்படி பண்றாங்க.
அதுதான் அதுதான் பிளாக் தான் ஆகும்.
இது நிச்சயமா மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பு, BJP மேலையும் Modi மேலையும் ஒரு வெறுப்பு. ஏன்னா முன்னூத்தி எழுபது இடம் ஜெயிச்சிருவேன்னு சொல்ற நீ ஏன் இதெல்லாம் பண்ற அப்படிங்கிற ஒரு இயல்பான கேள்வி வருது. இத்தனை நாளா அரெஸ்ட் பண்ணாம இன்னைக்குதான் பண்ணணுமா, உண்மையிலேயே அதுல பிரச்சனை இருக்குண்ணா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கேள்விகளை மக்களே இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ தேர்தலில் இதற்கான முடிவை மக்கள் இவர்களுக்கு புகட்டுவார்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி நன்றி தோழர், நன்றி நன்றி.